أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو بسط الله الرزق لعباده لبغوا في الأرض. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து ஷூராவை நாம் பார்த்து வருகின்றோம். இப்போது இருபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகின்றான். அவன் எப்படிப்பட்டவன் என்றால், வஹுவல்லதி யுனஸ்ஸிலுல் கைஸ மின் பஅதி மா கனது, மக்கள் நிராசை அடைந்ததற்கு பின்னாலும் அல்லாஹ் மழையை பொழிவிப்பான், மழையை கொண்டு வருவான் என்ற எண்ணம் அவர்களுடைய மனதை விட்டு சென்றதற்கு பின்பும் இனி மழையே வராது என்ற நிலைக்கு அவர்களுடைய மனம் சொல்லிய பின்பும் வயன்ஷுரு ரஹ்மதஹ், அல்லாஹு தாலா மழையையும் இறக்குகின்றான், அவனுடைய ரஹ்மத்தையும் கொண்டு வந்து நிரப்புகின்றான். வஹுவல் வலியுல் ஹமீத், நிச்சயமாக அவன் பொறுப்பாளியாகவும் புகழுக்குரியவனாகவும் இருக்கின்றான் என்ற இந்த வாசகத்தை அல்லாஹு தாலா இருபத்தி எட்டாவது வசனமாக பேசுகின்றான். இந்த இடத்தில் நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா மிக தெளிவாக புரிய வைக்கின்றான் நமக்கு. அடியார்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதே அல்லாஹு தாலா எதிர்பார்க்கிறான் என்பதை அல்லாஹ் வெளிப்படுத்தக்கூடிய வசனம். ஒரு அடியார் அல்லாஹின் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையை ஆழமாக வைக்க வேண்டும் என்பதே அல்லாஹினுடைய முதல் கட்டளை. அதில் நம்பிக்கை இழக்காமல் இருக்க வேண்டும் என்பது அடியார்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு முஃமினுடைய ஆழமான பண்பு. எந்த நிலையிலும் அல்லாஹின் மீது நம்பிக்கை இழக்காமல் இருக்க வேண்டும், கடைசி நேரம் வரைக்கும். கடைசி நேரம் வரைக்கும் எப்போது அவர் நம்பிக்கை இழக்கிறாரோ அப்போது அல்லாஹின் மீது நம்பிக்கையை அவர் இழந்து விடுகின்றார். ஆனால் ரப்புல் ஆலமீன் அடியார் என்ன செய்ய வேண்டுமோ அதில் நிலையாக இருக்காமல் நம்பிக்கை இழந்து விடுகின்றார். ஆனால் அல்லாஹு தாலா அடியார்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதில் அப்போதும் குறை வைக்காமல் நம்பிக்கையோடு இருக்கும் முஃமினுக்கு அல்லாஹு தாலா எப்படி அருள் பாலிக்கிறானோ நம்பிக்கை இழந்த அடியார்களிடத்திலும் அல்லாஹு தாலா அது போன்றே நடந்து கொள்கின்றான். இது அல்லாஹினுடைய மகத்தான உயர் பண்பு. இந்த இடத்தில் உற்று கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குன்றத்தில் போடுவதற்கு முன்னால் நம்பிக்கை இழக்காமல் இருந்ததை குர்ஆன் பதிவு செய்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியாது நெருப்பு குளிர்ந்து போகும், அப்படியெல்லாம் தெரியாது. அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான், இவ்வளவுதான் நம்பிக்கை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியாது கடல் பிளக்கும், இப்ப நம்ம இந்த பக்கமா போயிடுவோம் என்று அல்லாஹு தாலா தடியை எடுத்து அடித்ததற்கு பின்னால் கடல் பிளக்கும் வரைக்கும் இப்படி ஒரு பிளானிங்கை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியாது.
ஆனால் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்று மாத்திரம் தெரியும். இப்படி ஒட்டுமொத்த நபிமார்களுடைய வரலாற்றுகளையும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் அதில் நபிமார்கள் கடைசி வரைக்கும் நம்பிக்கை இழக்காமல் இருந்ததும், அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான், அல்லாஹுக்கு இது லேசானது என்ற நிலையில் இருந்ததை குர்ஆன் பதிவு செய்கின்றது. இந்த இடத்திலும் அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலம் முதலாவதாக அல்லாஹு தாலா நமக்கு புரிய வைக்கக்கூடிய விஷயம், முதலில் அல்லாஹின் மீது நம்பிக்கை இழக்காமல் இருங்கள். நீங்க போட்டிருக்கிற பிளானிங் ஹலாலான முறையை கவனித்து இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். ஆனால் அல்லாஹினுடைய பிளானிங்கை முந்திக்கொண்டு ஹராமுக்கு நீங்க போய் பிளானிங் போடாதீங்க. அதில் கண்டிப்பாக அல்லாஹினுடைய பரக்கத் இருக்காது, அது முட்டாள்தனம். ஹராமான விஷயத்திற்கு நீங்கள் ஒரு பிளானிங்கை போடுவதென்பது கண்டிப்பாக அல்லாஹினுடைய உதவி இருக்காது, அது ஷைத்தானியத்தினுடைய ஊசலாட்டம். அப்படியாயின் ஒரு ஹராமை கொண்டுதான் தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்ள முடியுமானால் அல்லாஹ் உங்களை சோதிக்கின்றான், பொறுமையோடு இருங்கள், பொறுமையோடு இருங்கள். ஹலாலை கொண்டு என்று அல்லாஹ் அதை உங்களுக்கு கொடுக்க நாடுகின்றானோ அதுவரைக்கும் பொறுமையோடு இருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அதை உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பான். அது அவனுக்கு தெரியும் எப்படி கொண்டு வர வேண்டும் என்று. இப்ப இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா முதலாவதாக பேசக்கூடிய, நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு படிப்பினை, அல்லாஹின் மீது நம்பிக்கை இழக்காமல் இருங்கள். பின்பு அல்லாஹு தாலா அவனை பற்றி பேசுகின்றான். நீங்கள் நம்பிக்கை இழந்தாலும், நீங்கள் நம்பிக்கையை இழந்ததற்கு பின்பும் நான் மழையை பொழிவிக்கத்தான் செய்கின்றேன். மழையை கொண்டு அல்லாஹ் உவமை பேசுகின்றான். சில விவசாயிகள் சில நேரங்களில் பார்க்கும்போது இந்த பூமி பொட்டல் பூமியாக மாறிவிட்டது, இன்னும் ஆறு மாசம் கழிச்சுதான் மழை, அந்த ஆறு மாசத்துக்குள்ள இந்த பூமி இவ்வளவுதான் நாசமாயிடும் என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் இவர்கள் பேசி முடிக்கும் போதே மழை கொட்டுகின்றது. இது ரப்புல் ஆலமீன் கிட்ட இருக்கு, அவனுடைய முடிவு. எப்படி நம்பிக்கை இழந்ததற்கு பின்பும் அல்லாஹ் அவனுடைய பண்பை, அவனுடைய தகுதியை அவன் அழகாக நிறைவேற்றுகின்றான் என்பதை அல்லாஹு தாலா இங்கு பேசுகின்றான். இரண்டாவது விஷயம், ஆற்றல் அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது என்பதையும் அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலம் புரிய வைக்கின்றான். நீங்களா உன்னை கற்பனை பண்ணி, நீங்களா ஒரு பிளானிங்க பண்ணி, இது இப்படிதான் அது அப்படிதான், அப்ப ரப்புல் ஆலமீன் எதுக்கு? இப்ப அவன் யாரு, அவன் எதுக்கு நீங்களாவே முடிவு பண்ணிக்கிட்டா இது இப்படிதான் நடக்கும், இது இப்படிதான் ஆகும், இது இவ்வளவுதான் என்று நீங்களாக பேசிவிட்டால், அப்போ நம்மையும் இந்த உலகத்தையும் படைத்து எதை கொண்டு இந்த உலகத்தை அவன் நடத்தி கொண்டிருக்கின்றானோ அந்த ரப்புல் ஆலமீன் பின்பு எதற்கு? இப்ப அல்லாஹு தாலா இந்த இடத்தில் தனது ஆற்றலை நிலைநிறுத்துகின்றான்.
நீங்கள் நாடுவதெல்லாம் நடக்கப் போவதில்லை. நீங்கள் ஆசையோடு இருந்தாலும் சரி, நீங்கள் நிராசை அடைந்து விட்டாலும் சரி, ஆற்றல் என்பது எனக்குரியது. நான் நினைச்சா மழை பெய்யும், நான் நினைச்சா மழை நின்றும், நான் நினைச்சா புயல் காற்று வீசும், நான் நினைச்சா தென்றலும் வீசும், நான் நினைத்தால் ரஹ்மத்தை கொண்ட இதே மழையை கொண்டு வெள்ளப்பெருக்கையும் கொண்டு வந்து பேரிடர்கள் காலங்களை உங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து விடுவேன். நான் நினைத்தால் மிதமான மழையை கொண்டு உங்களுடைய ஒரு சிறிய வேலை கூட பாதிக்காத அளவிற்கு நான் கொண்டு வந்து கொண்டே இருப்பேன். சில ஊர்களில் மழை பொழிந்தால் வியாபாரம் கெட்டுவிட்டது என்று புலம்புகிறார்கள். சில ஊரில் மழை பொழிந்து கொண்டே இருக்கின்றது பன்னிரண்டு மாதங்களும், அங்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ வியாபாரம் தடை தடையாவதற்கு மழை காரணம் இல்லை, உங்களுடைய மனநிலை தான் காரணம் என்பதை அல்லாஹு தாலா நிகழ்ச்சியாகவே நமக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றான். சிராபுஞ்சி போன்ற மாநிலங்களில் எல்லாம் பதினோரு மாதங்கள் தொடர்ச்சியாக மழை பெய்கின்றது. இடையில் ஆங்காங்கே ஒரு மாதத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் மழை இல்லாமல் இருந்தால் அதிகம். ஏறக்குறைய ஒட்டுமொத்தமாக முன்னூத்தி அறுபது நாட்களில் முப்பது நாட்கள் மழை இல்லாமல் இருந்தால் அதிகம். அங்கேயும் வியாபாரிகள் கடை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அங்கேயும் எல்லாரும் வீடு கட்டுறாங்க, அங்கேயும் பெயிண்ட் அடிக்கிறாங்க, எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப மனிதர்கள் பழகக்கூடிய பழக்கத்தில் தான் வித்தியாசம் இருக்கிறதே தவிர மழை பொழிந்ததினால் வியாபாரம் கெட்டுவிட்டது என்று மக்கள் பேசக்கூடிய நிலையை ஒருபோதும் குர்ஆனும் இஸ்லாமும் அங்கீகரிக்காது. இதே போன்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்தில் இன்னொன்றையும் பேசுகின்றான். வயன்ஷுரு ரஹ்மதா. அல்லாஹ் எப்படிப்பட்ட பரந்து விரிந்த மன தயால குணம் கொண்டவன் என்றால் நிராசை அடைந்தவர்களையும் தன்னுடைய ரஹ்மத்தில் இணைக்க பார்க்கின்றான். அல்லாஹினுடைய அல்லாஹின் மீது நம்பிக்கை இழந்து நிராசை அடைந்து சென்று விட்டார், அவருக்கும் அல்லாஹு தாலா தாமதிக்கின்றான், அதாபை கொடுக்காமல் தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு வருகின்றான். அதை இந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். நம்பிக்கை இழந்ததற்கு பின்னாலும் தனது ரஹ்மத்தை அல்லாஹு தாலா கொண்டு வந்து பேசக்கூடியதை இந்த வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம், ரப்புல் ஆலமீன் எப்போதும் யாருடைய கையையும் விடவில்லை. அல்லாஹ் நம்மில் ஒவ்வொரு நபர்களுடைய கரத்தையும் பிடிக்க விரும்புகின்றான். நாம் தான் அல்லாஹினுடைய பிடியிலிருந்து நழுவிக்கொண்டு செல்ல விரும்புகின்றோம். அல்லாஹினுடைய பிடியிலிருந்து அல்லாஹ் பிடிக்க விரும்புவது நன்மையான பிடி. பின்பு ஒரு நாள் பிடிப்பான், அது தண்டனைக்கானது. இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத். அப்ப அல்லாஹு தாலாவுடைய பிடி கடினமானது. அப்போ அந்த நேரத்துல நம்மால் திமிரி கொண்டெல்லாம் அவனுடைய பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் இப்போது அல்லாஹு தாலா ரஹ்மத்தை கொண்டு நமக்கு அளித்திருக்கக்கூடிய வாய்ப்பு, அல்லாஹ் ரஹ்மத்தான பார்வையில் நம்மை பிடிக்க விரும்புகின்றான். அடியார்களாக ஹராமின் பக்கமும் தேவையில்லாத செயல்களின் பக்கமும் ஷைத்தானுடைய ஷைத்தானுக்கு பின்னால் அல்லாஹினுடைய பிடியிலிருந்து உருவிக்கொண்டு அவரவர்களாக செல்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் பேசுகின்றான், வஹுவல் வலியுல் ஹமீத், நீங்கள் என்னிடத்திலிருந்து விலகிச் சென்றாலும் நான் உங்களுடைய பொறுப்புதாரி, வலி.
நான் பொறுப்புதாரி, உங்களை படைத்திருக்கிறேன், உங்களுக்கு உணவளிக்க, உங்களை வளர்க்க, உங்களை போஷிக்க ஒட்டுமொத்த பொறுப்பும் என்னிடத்தில் இருக்கின்றது. என் பொறுப்பை நான் முறைப்படி நிறைவேற்றுகின்றேன். ஏனெனில் நான் அல் ஹமீத், நான் புகழுக்குரியவன். என்னுடைய கேரக்டர் இதுதான், நான் இப்படித்தான் இருப்பேன். இவை எல்லாவற்றையும் மீறிதான் அடியார்கள் அல்லாஹ்விடத்தில் தண்டனையை பெறப்போகிறார்கள் என்றால் இப்ப யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட மூதேவி அடியார்களாக நாம் இருப்போம். இவ்வளவு வழிகளை அல்லாஹு தாலா சொல்கின்றான். நிராசை அடைந்ததற்கு பின்பும் மழை பொழிவிக்கின்றான். நிராசை அடைந்ததற்கு பின்பும் அல்லாஹு தாலா அவனுடைய ரஹ்மத்தில் நம்மை சேர்த்துக் கொள்கின்றான். நிராசை அடைந்ததற்கு பின்பும் அவன் நமக்கு பொறுப்புதாரியாக இருந்து அவனுடைய பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றுகின்றான். இவ்வளவு இடத்தில் அல்லாஹு தாலா நம்மை கைவிடாமல் நம்மை பிடித்து கொண்டு வழி நடத்தி கொண்டு சென்றாலும் கூட அல்லாஹினுடைய பிடியிலிருந்து நாம் செல்லக்கூடியவர்களாக இருந்தால் மறுமை நாளையில் நம்மை போன்ற கேவலமான அடியார்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். இவை அனைத்தையும் அல்லாஹு தாலா சூரத்து ஷூராவினுடைய இந்த இருபத்தி எட்டாவது வசனத்தில் மிக தெளிவாக சுருக்கமாக வட்டுருக்கமான ஒரு வசனத்தை கொண்டு நமக்கு புரிய வைத்து விட்டான். இதே வசனம் சூரத்து ரூமிலே நீங்கள் பார்க்கலாம். வ இன் கானூ மின் கப்லி ஐ யுனஸ்ஸில அலைஹிம் மின் கப்லிஹி லமுப்லிஸீன். மழையை அல்லாஹு தாலா கொண்டு வருகின்றான் அடியார்கள் நிராசை அடைந்ததற்கு பின்பும். இது அவனுடைய தயால குணம். சூரத்து ரூமிலே இந்த வசனத்தை அல்லாஹு தாலா பதிவு செய்கின்றான். அதே போன்று இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்தை இந்த வசனத்திற்கு விளக்கம் தரக்கூடிய நேரத்தில் ஒரு முறை ஹலீஃபா அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்தார். அமீருல் முஃமினீன் அவர்களே, எங்களுடைய ஊரில் மழை இல்லை, பூமி பொத்துவிட்டது, கரிசக்காடாக மாறிவிட்டது, நாங்கள் நம்பிக்கையை இழந்து விட்டோம், இனி மழை வரும் என எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை என்று கூறக்கூடிய நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நம்பிக்கை இழக்காதீர்கள், நிச்சயம் மழை பொழியும், கண்டிப்பாக மழை வரும் என்று சொல்லிவிட்டு சூரத்து ஷூராவினுடைய இருபத்தி எட்டாவது இந்த வசனத்தை ஓதி காண்பித்தார்கள் என்ற இந்த செய்தி தப்சீர் தபரியிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து ஷூராவினுடைய இருபத்தி எட்டாவது வசனம் அல்லாஹ்வினுடைய தயாலத்தையும் அல்லாஹ்வினுடைய கொடையையும் அடியார்கள் நம்பிக்கை இழந்தாலும் நிராசை அடைந்தாலும் அவன் மழை பொழிவிப்பதில் அவன் தாமதிப்பதில்லை, அவன் கண்டிப்பாக அவனுடைய செவ்வனே என்று அவன் கடமையை அவன் செய்கின்றான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனை நாம் ஏற்று இருக்கிறோம். இப்படி நிராசை நிராசை அடைந்தவர்களுக்கே, நம்பிக்கை இழந்தவர்களுக்கே அல்லாஹு தாலா தருகின்றான் என்றால், நிராசை அடையாமல் நம்பிக்கை இழக்காமல் அல்லாஹ்வையே சார்ந்து இருக்கக்கூடிய அடியார்களிடத்தில் அல்லாஹ் எப்படி நடந்து கொள்வான் என்ற கேள்வியோடு இந்த வசனம் நம்மை ஆட்டி உலுக்குகின்றது. அல்லாஹ்வை ஒவ்வொரு நாளும் சார்ந்து இருக்கிறோம், நாம நம்பிக்கை இழக்கல, நாம நிராசை அடையல, அப்போ அல்லாஹ் நம்ம கிட்ட எப்படி நடந்துப்பான் அப்படின்ற கேள்வியோடு உங்களை அப்படியே நான் விடுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து நாளைய தினத்தில் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.